வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். நாம் இருக்கின்ற இடம் புதுவையிலிருந்து திண்டிவனம் போகிற வழியில் இடையாஞ்சாவடி டோல்கேட்டு தாண்டினா அட்டு ஒரு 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 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய the earlier stage of bird park Auroville foundation நடத்தப்படுகின்ற ஒரு ஒரு பறவைகள் கண்காட்சி, ஒரு காட்சியகம்னு சொல்லலாம், மீன் காட்சியகம் எல்லாம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே சில பறவைகளையும் மீன்களையும் வச்சு பாதுகாக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல வந்திருக்கோம் நம்ம. இங்கே பாருங்க, இங்கே பறவைகள், லவ் பேர்ட்ஸ் அண்ட் மற்றும் நிறைய பறவைகள் இங்கே வச்சு பாதுகாக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த பறவை காட்சியகம் இங்கே இருக்கிறது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு பெரிய ஒரு கிஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே குதிரை இருக்க பாருங்க, குதிரைகள் ஆயம். நிறைய பறவைகள் இருக்குங்க இங்கே. பாண்டிச்சேரியில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஆனால் இது இப்போ தான் அது ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் ஆரம்பித்தாங்களாம். ஓ, இங்கே பாருங்க, குட்டி குட்டி பறவைகள். ஐயோ, பார்க்க அழகாக இருக்குப்பா. இன்னொரு விரல் சைஸாக இருக்கும் போல இருக்குது அது. வாவ், இதை உருவாக்கி பராமரிக்கின்ற சொந்தங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை நமக்கு. இங்கே பாருங்க, இந்த பறவைகள் நம்மளாம் பார்க்கக்கூடியது. நீங்கள் டூரிஸ்ட் வந்து டூர் வந்துங்கன்னா இது வந்து பாருங்கள். அற்புதமான இந்த குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. ரொம்ப குட்டி குட்டி, அதுமாதிரி ஒரு விரல் சைஸ் தான் இந்த பறவைகள் இருக்கும்போது இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன பறவைகள், பார்க்கவே அழகாக இருக்குது. அந்த பஞ்சவர்ண கிளியா? எஸ் எஸ், பஞ்சவர்ண கிளின்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்குது. இவ்வளவு நாள் எப்படி இதை மிஸ் பண்ணணும்னு தெரியல. இங்கே பாருங்க, இது வந்து எலிகள். இது வேற என்னமோ சொல்லுவாங்க, ரேப்ஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த எலிகளிலேயே ஒரு வகை. அற்புதமாக இருக்குது. இதையும் இங்கே வந்து வச்சு பாதுகாக்கிறாங்க. பரவாயில்ல, அழிந்து போகின்ற அந்த ஒரு உயிரினங்களை எல்லாம் இங்கே வச்சு பாதுகாத்து பராமரிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பஞ்சவர்ண கிளி உள்ளேயே அப்படி ஒரு ஷட்டர் மாதிரி போட்டு இங்கே காய்ந்த மரங்களை அங்கே வச்சு அதில் மரங்கள், அதில் பறவைகள்லாம் அற்புதமாக அதில் பறந்துக்கிட்டு, ஓ சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. அவங்க அடுத்துனது, ஓ முயல் அங்கே, ஓ முயல் காட்சியகம் அங்கே பாங்க வாங்க. ஓ, முன்னெல்லாம் எங்கே முயல் நிறையா இருக்கும், இப்போ முயல் இனங்களே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இங்கே அதெல்லாம் என்ன, அதை பாதுகாக்கிறாங்க, அந்த இனத்தை பாதுகாக்கிறாங்க இங்கே இந்த முயல்களை.
நாம் இருக்கின்ற இடம் பட்சி வனம். இங்கே பாருங்க, ஓஹோ, ஆடுகளையும் இங்கே பாதுகாக்கிறாங்களா? நமக்கு இது புதுசாக தெரியலாம், ஆனால் இன்னும் போகிற காலத்தில் இந்த ஆடுகள் இடமே அழிஞ்சு போன பிறகு இதோட அருமை நமக்கு தெரியும். ஆனால் இங்கே ஆடுகளே இங்கே வந்து இவங்க வெள்ளாட்டுகளை பாதுகாக்கிறாங்க. வெள்ளாடுகள் இங்கே அதுக்கும் சின்ன ஒரு தொட்டி, ஒரு ஆட்டு கொட்டில் கட்டி அதை. ஓகே, மகிழ்ச்சி. ஓ, மாடுகளுக்குங்க ஆனால் இங்கே ஒரு இடம் இருக்குதா? அங்கே பாருங்க, மாடுகளையும் சிறப்பான காளைகளையும் இங்கே பாதுகாத்து வராங்க. இங்கே ஒரு சகோதரி இங்கே பெருக்கிட்டு இருக்காங்க அந்த பிள்ளை. பரவாயில்லை, சின்ன இடமா இருந்தாலும் ஒரு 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 உயிரினங்களை பாதுகாக்கிற இடமா அந்த பட்சி வனம் அமைஞ்சிருக்குது. ஓகே, உங்கள் பார்வைக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பாருங்கள். இந்த இடம் திரும்ப நான் லொக்கேஷனை சொல்கிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே திண்டிவனம் போனீங்கன்னா திண்டிவனத்தில் டோல்கேட் பார்ப்பீங்க, இடைஞ்சாவடி டோல்கேட்டு. அந்த டோல்கேட் தாண்டினீங்கன்னா, அது சென்னை ரோட்லேயே ஒரு கிலோமீட்டர் தாண்டினீங்கன்னா இந்த மெயின் ரோட்லேயே அந்த இடம் இருக்குது. ஆனால் நீங்கள் திண்டிவனம் போகிறவங்க போய் யூட்டர்ன் பண்ணிட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு ரைட் சைடில் அந்த இந்த பாதையில் இந்த இடம் இருக்கும். அதனால் யூட்டர்ன் பண்ணி வரணும் நீங்கள். அற்புதமான இடம். உங்கள் வான்கோழி, ஓ, வான்கோழிகளுக்கான இடமா? அது நிறையா இருக்குது. வாங்க பாருங்கள், வான்கோழிகள், அந்த அன்னப்பறவையா, மாவுலஸ். பரவாயில்ல, நிறையா அரிய உயிரினங்களை இங்கே வந்து பாதுகாத்து வராங்க. இது 3 பேர் தான் ஃபவுண்டரும், 2 ஜென்ஸு ஒரு லேடிஸும். பரவாயில்ல, அந்த சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, அந்த பட்சி வனத்திற்கு வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு முக்கியமாக காட்டுங்க. அப்படி காட்டுனீங்கன்னா குழந்தைகள் மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகே ஓகே நண்பர்களே, thank you, thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மகிழ்ச்சி, thank you, நன்றி. நான் உங்களை அகஸ்டின்.